நீங்கள் ஆசீர்வாதத்தில் வாழ்கிறீர்களா அல்லது சாபத்திலா? 9 கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆள்கின்றன. ஒன்று உங்கள் செல்வத்தையும் மற்றொன்று உங்கள் வலியையும் தீர்மானிக்கிறது. நீங்கள் ஆசீர்வாதத்தில் வாழ்கிறீர்களா அல்லது சாபத்திலா? உங்கள் கர்மாவை தீர்மானிக்கும் நவகிரகங்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அண்டத்தின் சிற்பிகள். இந்த பிரபஞ்சம் ஒரு மிகப்பெரிய மேடை. அதில் வானியல் உடல்கள்தான் முதன்மை நடிகர்கள். பஞ்சபூதங்களை தாண்டி இந்து ஜோதிட சாஸ்திரம் நவகிரகங்களை பற்றி பேசுகிறது. இவை நமது Karma, விதி மற்றும் அன்றாட வாழ்க்கையை ஆளும் 9 அண்ட சக்திகள். இவை வெறும் கிரகங்கள் அல்ல, அவை சக்தி வாய்ந்த தெய்வங்கள். ஒவ்வொருவரும் மனித வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். நவகிரகங்களின் ரகசியம் அவற்றின் தூரத்தில் இல்லை, அவற்றின் ஞானத்தில்தான் உள்ளது. நாம் இப்போது 2 அரச விளக்குகளான சூரியன் மற்றும் சந்திரனுடன் ஆரம்பிக்கலாம். சூரியன் உயிர் கொடுக்கும் அரசன், 9 கிரகங்களின் அரசன். அவர் உயிர், ஆரோக்கியம் மற்றும் அதிகாரத்தின் ஆதாரம். அவர் 7 கம்பீரமான குதிரைகள் பூட்டிய தேரில் ஒளியை வீசிக்கொண்டு பயணிக்கிறார். இது 7 வண்ணங்களையும் வாரத்தின் 7 நாட்களையும் குறிக்கிறது. இவரது செல்வாக்கு அதிகாரம், தொழில் மற்றும் ஆன்மாவை கட்டுப்படுத்துகிறது. சூரியன் வலிமையாக இருக்கும்போது ஒருவருக்கு மிகுந்த உள்பலமும் தலைமை பண்பும் கிடைக்கும். இவரது புராணம் படைப்பு மற்றும் உயிர் சக்தியுடன் தொடர்புடையது. சந்திரன் உள்ளத்தின் ஆளுமை, மனம், உணர்ச்சிகள் மற்றும் தாய்மையின் பாசத்தை ஆள்கிறார். அவர் 10 வெள்ளை குதிரைகள் பூட்டிய தேரில் சவாரி செய்கிறார். அவர் அமைதியானவர், பிரதிபலிப்பவர். நமது எண்ணங்கள் மற்றும் உள் உணர்வுகளின் ஏற்ற இறக்கங்களை இவர் ஆள்கிறார். அவரது தேய்ந்து வளரும் நிலைகள் மனித மனதின் நிலையற்ற தன்மையை பிரதிபலிக்கின்றன. இவரது புராணக்கதை உணர்திறனை விளக்குகிறது. செவ்வாய் தீயான வீரன், 9 கிரகங்களுக்கும் தளபதி. அவர் தைரியம், ஆக்கிரமிப்பு மற்றும் சொத்துக்கு அதிபதி. அவர் பொதுவாக தீயான சிவப்பு உடலில் ஒரு செம்மறியாடு வாகனத்தில் இருப்பது போல சித்தரிக்கப்படுகிறார். அவர் அளவற்ற பலத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்தாலும் தவறான கோபம் சண்டைகளையும் விபத்துக்களையும் ஏற்படுத்தலாம். இவரது புராணக்கதை இவரது பூமியின் தொடர்பையும் வெற்றி கொள்ளும் உத்வேகத்தையும் சொல்கிறது. புதன் வேகமான தூதுவன், இளவரசன், அனைவரையும் விட வேகமானவர். அவர் அறிவு, தொடர்பு, பேச்சு மற்றும் வர்த்தகத்தை ஆள்கிறார். அவர் இளமையாகவும் புத்திசாலியாகவும் சிங்கம் இழுக்கும் தேரில் சவாரி செய்பவராகவும் சித்தரிக்கப்படுகிறார். புதன் ஒரு தூதுவனைப் போல செயல்பட்டு அறிவை மாற்றி தெளிவான உச்சரிப்பை உறுதி செய்கிறார். இவரது செல்வாக்கு கல்வி மற்றும் வணிகத்தில் வெற்றியை தீர்மானிக்கிறது.
குரு சிறந்த ஆசான், சிறந்த ஆசிரியர் மற்றும் மிகவும் மங்களகரமான கிரகம். அவர் மதம், உயர் அறிவு, செல்வம் மற்றும் விதியை ஆள்கிறார். அவரது பொன்மேனி யானை அல்லது தேரில் சவாரி செய்வதாக காணப்படுகிறது. குருவின் பரந்த தன்மை ஞானம், நல்லிணக்கம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை வழங்குகிறது. இவர் தேவர்களின் ஆசானாக நமக்கு கிடைக்கும் மிக உயர்ந்த ஆன்மீக வழிகாட்டுதலை குறிக்கிறார். சுக்கிரன் கலை வழிகாட்டி, கலை, அழகு, காதல், ஆடம்பரம் மற்றும் அனைத்து பொருள் வசதிகளுக்கும் அதிபதி. அவர் அசுரர்களின் குருவாக இருந்தாலும் அவர்களை பக்திக்கு இட்டுச் செல்கிறார். அவர் தேரிலோ அல்லது குதிரையிலோ சவாரி செய்வதாக சித்தரிக்கப்படுகிறார். அவரது பிரகாசமான வடிவம் தூய காதல் மற்றும் படைப்பாற்றலை குறிக்கிறது. இவரது செல்வாக்கு திருமண மகிழ்ச்சி மற்றும் கலை வெற்றியை தீர்மானிக்கிறது. Shani பெரும் நீதிபதி, பெரிய நீதிபதி மற்றும் ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர். பெரும்பாலும் பயப்படப்பட்டாலும் அவர் கர்மம், நீண்ட ஆயுள், துன்பம் மற்றும் பற்றின்மையை ஆள்கிறார். கழுகு அல்லது காகத்தின் மீது சவாரி செய்யும் அவரது இருண்ட வடிவம் அவரது பற்றற்ற தன்மையை குறிக்கிறது. Shani தண்டிக்க மாட்டார். அவர் வாழ்க்கைப் பரிசோதனைகள் மூலம் பொறுமையையும் பணிவையும் கற்றுக் கொடுக்கிறார். Rahu மற்றும் Ketu நிழல் கிரகங்கள். நவக்கிரக மண்டலம் இரண்டு நிழல் கிரகங்களுடன் முடிவடைகிறது. Rahu தலை மற்றும் Ketu வால். இவை பௌதீக உடல்கள் அல்ல, சந்திரனின் நிழல் புள்ளிகள். Rahu மாயை, மோகம் மற்றும் உலக ஆசைகளை ஆள்கிறார். சிங்கம் இவரது வாகனம். Ketu பற்றின்மை, ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை ஆள்கிறார். கழுகு இவரது வாகனம். ஆசையின் இரட்டைத்தன்மையையும் விடுதலையையும் இன்பத்தையும் தேடும் தலை மற்றும் விடுதலையைத் தேடும் வால் இவர்கள் உணர்த்துகிறார்கள்.
காணொளி பற்றிய உங்கள் மேலான கருத்தை பகிருங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கவும். நன்றி.